ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்தாதிக்கும் சரி அவள் அம்மாவுக்கும் சரி இங்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. நந்திதா கணவர் ஆதித்யா எதற்காக ஒரு எதிரியிடம் நடந்து கொள்வது போல் தன்னிடம் நடந்து கொள்கிறார்? தன் கனவு நாயகன் அல்லவா? அவனது கொடூரமான முகத்தை அல்ல, அன்பான காதல் கசியும் முகத்தை தான் கனவில் அவள் பார்த்திருக்கிறாள். கற்பனையில் கூட அவனை அப்படித்தான் அவள் சித்தரித்து வைத்திருக்கிறாள். ஆனால் நேரில் வந்தவனுக்கு அசுரனின் முகம். ஏன் இந்த பகை? ஒருவேளை நான் தப்பா ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாலதான் இவருடைய மனைவி நந்திதா இறந்துட்டான்னு இவர் நினைக்கிறாரோ? அப்படியே ஆனா கூட எதுக்காக வீட்டை கீழ்மேல் புரட்டி போட்டு சோதனை நடத்தணும்? 4 பெண் காவலர்கள் வேறு இருக்கிறார்கள். அது அவள் வயிற்றில் புளியை கரைத்தது. என்ன கைது செய்ய போறாரா? என்ன காரணத்தை காட்டி என்ன கைது செய்வாரு? என்ன செய்வது என்று அவளுக்கு எதுவும் தெரியவில்லை. அவள் அம்மாவும் பதற்றத்தோடும் வெளியே எட்டி எட்டி பார்த்தபடியும் நிற்கிறார். அம்மா அப்பாவுக்கு தகவல் கொடுத்திருக்க வேண்டும். அப்பாவின் வரவை தான் அம்மா எதிர்பார்க்கிறார் என்று அவளுக்கு புரிந்தது. மெல்ல நகர்ந்து அம்மாவின் அருகில் வந்தவள், அம்மா இவங்க எல்லாம் இங்க என்ன தேடிட்டு இருக்காங்க? சத்தமாகவே கேட்டாள் அந்தாதி. அந்தாதி, நீ போதைப் பொருள் கடத்துற கும்பலோட தொடர்பு வச்சிருக்கிறதா இவர் சொல்றாருமா? அந்தாதிக்கு மயக்கமே வந்து விட்டது. என்னம்மா சொல்றீங்க? கத்தியை விட்டாள் அந்தாதி. ஏதோ தனக்கு எதிராக சதி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டவள் மெல்ல தலையை திருப்பி ஆதித்யாவை பார்த்தாள். இப்போதும் கால் மீது கால் போட்டு அமர்ந்து காலை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். சார், எனக்கும் போதைப் பொருள் கடத்துற கும்பலுக்கும் எந்த தொடர்பும் இல்ல. அது எனக்கும் தெரியும் டாக்டர் அந்தாதி. சோபாவிலிருந்து எழுந்தவன் தன் கையில் இருந்த ஃபைலில் இருக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து அவள் முன் நீட்டினான். இத கொஞ்சம் வாசிச்சு பாருங்க டாக்டர் அந்தாதி. அவன் நீட்டிய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கையில் வாங்கி வாசித்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. இந்த ரிப்போர்ட் தப்பு. உண்மையிலேயே உங்க மனைவி கர்ப்பமா தான் இருந்தாங்க. கரு கர்ப்ப குழாயிலேயே தங்கிடுச்சு. அது அங்கேயே இருந்து வளர்ந்ததாலதான் கர்ப்ப குழாய் வெடிச்சு உங்க மனைவியுடைய மரணம் நிகழ்ந்தது. ஆனா ஃபுட் பாய்சன் தப்பா ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. No, she's not my wife, she is my lover. மறுநாள் எனக்கும் நந்திதாவுக்கும் கல்யாணம் நடக்க இருந்தது. கல்யாண வீடு மரண வீடானதை கூட தாங்கிக்கலாம். ஆனா கல்யாண பொண்ணு கர்ப்பமா இருந்து அந்த கர்ப்பம் காரணமா அவ இறந்து போயிட்டானா அந்த அவமானத்தை எப்படி தாங்கிக்க சொல்ற? நந்திதா உங்க மனைவி கிடையாதா? இல்ல, நந்திதா அவந்திகாவோட அண்ணின்னு தானே எல்லாரும் சொன்னாங்க. எஸ், எனக்காக நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு என்னுடைய தங்கச்சிக்கு அண்ணி தானே.
நானும் என்னுடைய நந்திதாவும் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த தப்பும் செய்யக்கூடாதுன்னு உறுதியா இருந்தோம். எந்த தப்பும் எங்களுக்கு இடையில நடக்கவும் இல்லை. அததான் இந்த ரிப்போர்ட்டும் உறுதிப்படுத்துது. ஆனா நீதான் தப்பான ஒரு செய்தியை சொல்லி அவ பேரை களங்கப்படுத்தி அவ குடும்பத்தை அவமானப்படுத்தி அவளையும் அவமானப்படுத்தி என்னையும் குற்றவாளி கூண்டுல நிக்க வச்சிருக்க. உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன் சொல்லு? நீ சொன்ன தப்பான செய்தியால தப்பே செய்யாதன்னா தினம் தினம் கூனி குறுகி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கிறேன். என் மாமா குடும்பம் என்ன கொலகாரனா பாக்குது. என்னுடைய அப்பா அம்மா தங்கச்சி கூட என்கிட்ட பேசுறது இல்ல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு என்னுடைய பதவியை பயன்படுத்தி நான் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை திருத்திட்டேனோன்னு என் மாமாவே என் மேல சந்தேகப்படுறாரு. அப்படிதான் நடந்திருக்குமோ என்று அந்தாதிக்கும் சந்தேகம். அப்படி இருக்கும்போது அவ ஃபுட் பாய்சன்ல தான் இருந்தா, அவ கர்ப்பமா இருக்கல, நாங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் பண்ணலன்னு சொன்னா எவன் நம்புவான் சொல்லு? நீ சொன்ன பொய்யதான் எல்லாரும் நம்புவாங்க, உண்மையை யாரும் நம்ப போறதில்ல. அதனால நஷ்டம் எனக்கும் நந்திதாவுக்கும் அவ குடும்பத்துக்கும் மட்டும்தான். இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டாமா? நைட் டியூட்டி பாக்குறவங்களுக்கு சின்ன சின்ன தப்புகள் வரதான் செய்யும். ஆனா இவ்வளவு பெரிய பிழை அது எப்படி வரும்? இதுக்கெல்லாம் நீ தானே பதில் சொல்லணும். உன்னை இந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி ஜெயில தள்ளனா நீ ரொம்ப ஈஸியா வெளியே வந்துடுவ. டாக்டர்ஸ் எல்லாம் உனக்கு சப்போர்ட்டும் நிப்பாங்க. அது நடக்க கூடாது. கலவரமான விழிகளோடு அங்கும் இங்கும் ஓடி நடக்கும் காவலர்களை பார்த்தாள் அந்தாதி. இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு எதுவும் புரியலல்ல? இல்லை என்று அவள் தலையசைக்க, கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு ரொம்ப தெளிவா புரியும். அவன் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வீட்டிற்கு வந்திருக்கிறான் என்பது அந்தாதிக்கு புரிந்தது. அவனை பரிதாபமாக பார்த்தவள், உண்மையிலேயே நந்திதா கர்ப்பமா தாங்க இருந்தா. ஸ்டாப் it அந்தாதி, இனி ஒரு வார்த்தை என்னுடைய நந்திதாவை பத்தி நீ தப்பா பேசினா உன்னுடைய குரவளைய அறுத்தெறிஞ்சிடுவேன். அவன் விழிகளில் ஜொலிக்கும் கோபத்தின் அக்னியில் அந்தாதி உருகி போனாள். அவள் தொண்டை வறண்டு போனது. நாய் எழ மறுத்தது. எங்கேயோ ஏதோ தவறு நடந்திருக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் தவறு இருக்கிறது. டாக்டர் கீதாவை கூப்பிட்டு விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிடுமே. சிரமப்பட்டு தன் நாவை அசைத்தவள், நான் எந்த தப்பும் பண்ணல, வேணும்னா நீங்க டாக்டர் கீதா கிட்ட கேட்டு பாருங்க, நந்திதா கர்ப்பமா தான் இருந்தா. ஸ்டாப் it அந்தாதி, என்னுடைய நந்திதா ஒன்னும் விபச்சாரி கிடையாது. இனி ஒரு வார்த்தை நீ பேசுன உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். அவன் விழிகளில் தான் என்ன ஒரு கோபம். கண்டிப்பாக அவன் அதை செய்வான் என்று அவளுக்கு தோன்றியது. அந்த அளவு பகையும் கோபமும் அவன் விழிகளில் ஜொலிக்கிறது. அதற்கு மேல் அவள் ஒன்றும் பேசவில்லை.
மீண்டும் சோபா செட்டில் சென்று அமர்ந்து கால் மீது கால் போட்டு காலை ஆட்ட ஆரம்பித்தான் ஆதித்யா. என்ன நடக்கப் போகிறது என்று அறியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தாள் அந்தாதி. 5 நிமிடம்தான். ஆதித்யா குளியலறையில் வைத்த அந்த பெட்டியோடு ஒரு காவலர் அவன் முன்னால் வந்து நின்றார். சார், போதைப்பொருள் சார். சட்டென்று தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவன், போதைப் பொருளா? ஆமா சார். எங்க இருந்தது? வெளியே 2 பாத்ரூம் இருக்கு சார், அதுல ஒரு பாத்ரூம்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை கேட்டதும் அந்தாதிக்கு தலை வேகமாக சுற்றியது. கீழே விழுந்து விடாமல் இருக்க தன் அம்மாவை பிடித்துக் கொண்டாள். இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க. பெண் காவலர்களை பார்த்து ஆதித்யா கூற, கைவிலங்கோடு அவள் முன்னால் வந்து நின்ற பெண் காவலர்கள் அவள் கையில் விலங்கை போட்டும் போதுதான் அவளது அப்பா பதறி அடித்துக் கொண்டு வீட்டிற்குள் வந்தார். சார், என்ன சார் நடக்குதுங்க? எதுக்காக சார் என் பொண்ணை அரெஸ்ட் பண்றீங்க? பதற்றத்தோடு கேட்ட அந்தாதியின் அப்பாவை ஏற இறங்க பார்த்தவன், போதைப் பொருளை வீட்டுல வச்சிருந்தா, போதைப் பொருள் கடத்துற கும்பலோட தொடர்பு வச்சிருந்தா அரெஸ்ட் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க? சார், என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்ல, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க என்று கூறியவன், இந்த பொண்ணை இழுத்துட்டு வாங்க பெண் காவலர்களை பார்த்து கூறிவிட்டு வேகமாக வீட்டிலிருந்து வெளியே வந்தான். காவலர்கள் அந்தாதியை இழுத்து கொண்டு வெளியே வரும்போது அக்கம் பக்கத்து வீட்டார் அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அந்தாதியின் தலை தானாக கவிழ்ந்தது. அவமானத்தில் அவள் கூனி குறுக அவளை இழுத்து வந்து ஜீப்பில் ஏற்றினர் காவலர்கள். அந்த ஜீப்பும் மற்ற வாகனங்களும் அங்கிருந்து மெல்ல நகர்ந்தது. சில நொடிகள் அந்தாதியின் அப்பா அம்மா இருவரும் அதிர்ச்சியில் சிலை என உறைந்து போயினர். மெல்ல தலையை திருப்பி அம்மாவை பார்த்த அப்பா, என்ன நடக்குதுமா? எதுக்காக அந்தாதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க? நடந்ததை அம்மா கூற, என்ன சொல்ற நீ? இதெல்லாம் எப்படி நடக்கும்? தெரியலங்க. அந்தாதி அந்த பொண்ணு கர்ப்பமா இருந்தான்னு சொல்றா. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேற மாதிரி சொல்லுது. எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரியுது. ஆனா அது எங்கேன்னு தான் தெரியலங்க. சரி, நீ அமைதியாயிரு, நான் வக்கீலோட போய் பேசி பாக்குறேன். அப்பா வேகமாக கிளம்பி சென்றார். அந்தாதியை கைது செய்து தன் அலுவலகத்திற்கு கொண்டு வந்தவன் ஒரு இருக்கையில் அவளை அமர்த்திவிட்டு அவள் முன்னால் வந்து நின்றான். இப்ப உனக்கு ரொம்ப தெளிவா என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கும்ல? சார், இது அநியாயம். எது அநியாயம்? தப்பான ஒரு செய்தியை சொல்லி எங்களை அவமானப்படுத்தினது அநியாயம் இல்லையா? சார், நான் எந்த தப்பும் பண்ணல. நீங்க வேணா டாக்டர் கீதா கிட்ட பேசி பாருங்க. ஓகே, பேசி பார்த்துருவோம். அப்போதே ஆகாஷ் மருத்துவமனைக்கு அழைத்தான் ஆதித்யா. ஸ்பீக்கரில் போட்டுதான் அழைத்தான். சீஃப் டாக்டர் சரத் தான் லைனில் வந்தார். டாக்டர் சரத், நான் டாக்டர் கீதா கிட்ட பேசணுமே. ஓ, பேசலாமே சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே. சில நிமிடங்களுக்கு பிறகு லைனில் வந்தார் டாக்டர் கீதா.
டாக்டர் கீதா, நாங்க டாக்டர் அந்தாதியை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். போதைப் பொருள் கடத்துற கும்பலோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கிறதாலையும் அவங்க வீட்டுல அவங்க போதைப் பொருளை மறைச்சு வச்சிருந்ததுக்காகவும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்க ஹாஸ்பிட்டல்ல நந்திதான் ஒரு பொண்ணு கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிருந்தாங்கல்ல? ஆமா சார். அந்த பொண்ணு எப்படி இறந்தாங்க? தெரியல சார், நான் அந்த கேஸ் அட்டன் பண்ணல. அந்த கேஸ் அட்டன் பண்ணது டாக்டர் அந்தாதி தான். டாக்டர், நான் அந்தாதி பேசுறேன். சொல்லுமா. நீங்களும் நானும் சேர்ந்து தானே அந்த கேஸ் அட்டன் பண்ணோம். நான் டியூட்டிலே இல்லையேம்மா. நீங்க டியூட்டில இல்ல, ஆனா வீடியோ கால் பண்ணி என்கிட்ட பேசுனீங்களே. ஆமாம்மா, வீடியோ கால் பண்ணி நான் பேசினேன். நான் சொன்ன மாதிரி செய்யுன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அதுக்குள்ள அந்த பொண்ணு இறந்துட்டாளேம்மா. Doctor, scanning report. எந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்? தனக்கு எதிராக அனைவரும் திரும்பி விட்டார்கள் என்று அந்தாதிக்கு புரிந்தது. அது ஏன் என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டுக்கலாமா டாக்டர் கீதா? கேளுங்க சார். அந்த பொண்ணு நந்திதா கர்ப்பமா இருந்தாங்களா? நோ சார், அந்த பொண்ணு கர்ப்பமா எல்லாம் இருக்கல. ஏதோ வயிறு வலின்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருந்தாங்க. பீரியட்ஸ் பிரச்சனைன்னு தான் சொன்னாங்க. டாக்டர் கீதாவின் பதிலை கேட்டு உறைந்து போனாள் அந்தாதி. ஓகே டாக்டர் கீதா என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தவன் மார்புக்கு குறுகிய கைகளை கட்டியபடி அவளை ஆழமாக பார்த்தான். இப்ப என்ன சொல்றீங்க? சேச்ச, உனக்கெல்லாம் எதுக்குடி மரியாதை? இப்ப என்னடி சொல்ற? அவளால் எதுவும் பேச இயலவில்லை. என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. இனி என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். போதைப் பொருள் கேஸ்ல நான் உன்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயில தள்ள போறேன். அதோட முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காத. உனக்கு எதிரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ நானே உருவாக்க போறேன். அதை தான் நான் கோர்ட்ல சப்மிட் பண்ண போறேன். நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. காலத்துக்கும் ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கணும். அங்க நீ நரகத்தை அனுபவிக்கணும். இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை. அப்புறம் என் மனசுக்குள்ள இன்னொரு சந்தேகமும் இருக்கு. வேற ஏதாவது உள்நோக்கோட நீ என் நந்திதா மேல இப்படி ஒரு பழிய தூக்கி போட்டியோன்ற சந்தேகம். அந்த வழியிலும் நான் என் விசாரணையை நடத்ததான் போறேன். ஏதாவது உள்நோக்கோட நீ இப்படி பண்ணி இருந்தேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், ஜெயிலேயே உன் கதையை முடிச்சிடுவேண்டி. அதை கேட்டு அந்தாதி நடுங்க ஆரம்பித்தாள். கல்லூரி நாட்களில் ஆதித்யாவின் ஓவியத்தை காண்பித்து, இது என் கனவு நாயகன், திருமணம் செய்து கொண்டால் இப்படி ஒருவனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எல்லாம் அவந்திகாவிடமே கூறியிருக்கிறாள் அல்லவா? அது ஆதித்யாவுக்கு தெரிய வந்தால் அவன் கண்டிப்பாக தன்னை தவறாக நினைத்து விடுவான். அவனை அடையவே தான் நந்திதா மீது இப்படி ஒரு பழியை சுமத்துகிறேன் என்றும் அவன் நினைக்கக்கூடும். அந்த எண்ணமே அவள் இதய துடிப்பை அதிகமாக்கியது. சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த பெண் காவலர்களை பார்த்தவன், இவளை இழுத்துட்டு போய் ஜெயில தள்ளுங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.